Hello friends, என்னோட பேர் ஹேமமாலினி. Welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் கீரை கடையல் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். கீரைனாவே நிறைய சத்துக்கள் இருக்குது. குறிப்பாக பொன்னாங்கண்ணி கீரையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. கீரை கடையல் செய்கிறத பார்க்கும்போதே நம்ம அதோட மருத்துவ குணங்களையும் பார்த்துக்கலாம். அதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க டிலே பண்ணாமல் வீடியோவுக்கு போகலாம். பொன்னாங்கண்ணி கீரை கடையல் செய்கிறதுக்கு முதல்ல நம்ம பருப்பை வேக வச்சுக்கணும். அதுக்கு நான் அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்து 2-3 தடவை நல்லா கழுவிட்டு அரை மணி நேரத்துக்கு முதல்ல ஊற வச்சுருந்தேன். ஊற வச்ச பருப்பை இந்த மாதிரி மண் சட்டியில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூளையும் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா வேகட்டும். பருப்பு வந்து நல்லா மலர்ந்து வேகணும். அதனால் மூடியை போட்டு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், எனக்கு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. பருப்பும் நல்லா மலர்ந்து வெந்திருக்கு. 80% வெந்தால் சரியாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு. பொன்னாங்கண்ணி கீரை கடையல் செய்கிறதுக்கு பொன்னாங்கண்ணி கீரையை ஒரு கட்டளவுக்கு வாங்கி இலைகளை மட்டும் நீக்கி வச்சுருக்கேன். தண்டு பகுதிகளை எடுக்கக்கூடாது. தண்டு பகுதிகள் கடையிறதுக்கு சேர்க்கக்கூடாது. இலைகளை மட்டும் எடுத்து 4-5 தடவை நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். பொன்னாங்கண்ணி கீரை பொன் மாதிரி மேனி வேணும், அதாவது பளபளப்பான சருமம் வேணும்னா பொன்னாங்கண்ணி கீரையை வாரத்தில் 2-3 முறை எடுத்துக்கிறனால நம்மளோட மேனி வந்து நல்ல பளபளப்பாக இருக்கும். இதில் 10லேருந்து 15 சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். அதோட 5 பச்சை மிளகாவை நல்லா உடச்சி போட்டு வச்சுருக்கேன். 10 வெள்ளை பூண்டையும் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். அதோட 2 மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இருக்க காலகட்டத்தில் நிறைய பேர்த்துக்கு கண் சம்மந்தமாக நிறைய நோய்கள் வருது. அடிக்கடி ஃபோனை பார்க்குறனால நிறைய நோய்கள் வருது. அந்த மாதிரி நோய்கள்லேருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கு பொன்னாங்கண்ணி கீரையை வாரத்தில் 2-3 முறை கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கணும். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு மீடியம் டு லோ ஃப்ளேமில் 5லேருந்து 7 நிமிஷம் வேகட்டும். பொன்னாங்கண்ணி கீரை வந்து சீக்கிரம் வெந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கடைஞ்சிக்கலாம். கீரையை கடையிறதுக்கு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பல்ஸ் மோடில் வச்சு நல்லா கிரைண்ட் பண்ணாமல் இந்த மாதிரி கல் சட்டியில் போட்டு மத்து வச்சு நல்லா கடைஞ்சிங்கன்னா கிராமத்து ஸ்டைலில் உங்களுக்கு பொன்னாங்கண்ணி கீரை கடையல் வந்து ரெடி ஆகிடும். இந்த மாதிரி செய்யும் போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பொதுவாகவே கீரையை செய்யும் போது மண் சட்டியில் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு சுவையும் நல்லாயிருக்கும், நல்ல ஆரோக்கியமானது. இதை நல்லா கடைஞ்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மண் சட்டியில் கடையும் போது நல்லா சீக்கிரம் கடைஞ்சிக்கலாம். நல்லா கடைஞ்சி விட்டுக்கோங்க. 2-3 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா கீரை, வெங்காயம், தக்காளியெல்லாம் நல்லா கடைஞ்சி வந்திருக்கும். இப்போ நம்ம கீரையை கடைஞ்சாச்சு. கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ அடிக்கிற வெயிலில் நம்ம உடல் வந்து நல்லா சூடாயிடும். அந்த உஷ்ணத்தை தணிக்கிறதுக்கு இந்த மாதிரி பொன்னாங்கண்ணி கீரையை அடிக்கடி நம்ம உணவில் சேர்த்துக்கணும். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம தாளித்து விட்டுறலாம். அதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு இரும்பு பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லா சூடானோன்னு 2 டீஸ்பூன் அளவுக்கு வடகம் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வடகம் வந்து டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ்லேயும் கிடைக்கும், அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன கடைகள்லேயும் கிடைக்கும். அதை 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பொதுவாகவே நம்ம கடுகு, உளுந்து, சீரகம், வெள்ளை பூண்டை நல்லா இடித்து போட்டு சேர்ப்போம். ஆனால் இந்த மாதிரி செய்யும் போது கிராமத்து சுவையில் கடையல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் சேர்த்துட்டு 2-3 காஞ்ச மிளகாவை நல்லா கிள்ளி போட்டு சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு வடகம் மிளகாயெல்லாம் நல்லா பொரிஞ்சோன்னே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கடையலில் சேர்த்துக்கலாம். இப்போ தாளித்த பொருட்களை கடையில் சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு பரிமாறிலாம். நல்லா சுட சுட சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப பிரமாதமாக இருக்கும். பல ஆரோக்கியங்களை அள்ளித்தரும் பொன்னாங்கண்ணி கீரை கடையல் கிராமத்து சுவையில் ரொம்ப பிரமாதமாக ரெடி பண்ணிட்டோம். நம்ம உடலில் உள்ள சூட்டை தணித்து மேனியை நல்லா பளபளப்பாக வச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் கண் சம்பந்தமாக எல்லா நோய்களையும் தீர்க்கக்கூடிய பொன்னாங்கண்ணி கீரையை வாரத்தில் குறைஞ்சது 2-3 தடவையாவது எடுக்கிறனால பல நோய்கள்லேருந்து நம்மளை வந்து பாதுகாக்கலாம். இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் இந்த பொன்னாங்கண்ணி கீரை கடையலை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஆரோக்கியமான சமையல், அதாவது குறிப்பாக கீரை ரெசிபீஸ் வேணும்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் நிறையா கீரை ரெசிபீஸ் அப்லோட் பண்ணி வச்சுருக்கேன். வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.